எந்த திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றலாம் என்று மரபு ரீதியாக இந்துக்களுடைய சம்பிரதாய ரீதியாக ஏற்ற விடாமல் தடுத்தீங்க இல்லையா?
ஆமா.
தடுத்தீங்க இல்லையா? உயர் உயர்நீதிமன்ற உத்தரவும் இருந்தது. நீங்க அப்பீல் போடுறேன்னு சொன்னீங்க, அப்பீல் போறேன்னு சொன்னீங்க. அப்பீல் போறது ஒரு சாக்கா நீங்க சொல்ல முடியாது. இப்ப ஜி ஆர் சுவாமிநாதன் மேல தப்பு தப்பா எழுதுறாங்க, அவர் மேல புத்தகமே வெளியிடுறாங்க, நீங்க ஏன் அரெஸ்ட் பண்ணல? செந்தில், நீதிபதி செந்தில் திமுகவினுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய மகன். திமுக ஆதரவுனா ஒண்ணு, பாஜக ஆதரவு இந்த மாதிரி வந்து அதுக்கு அதிமுக ஆதரவு ஒரு பார்வை பாக்குறீங்க.
ஆனா இப்ப
உங்ககிட்ட என்ன ஜனநாயகம் இருக்குது, என்ன ஒழுக்கம் இருக்குது?
இப்ப இரண்டு அமர்வு நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்புலையும் தீபம் ஏற்றல.
அது சரியா அது அது கூட வருத்தம் தெரிவிக்கலையே முதலமைச்சரே. நான் கேட்கிறேங்க, என்ன சொல்றாங்க? விதவைகள் வந்துட்டாங்க, செத்து போயிட்டாங்க, புருஷங்க தாலி இழந்துட்டாங்க. அன்னைக்கு இந்த கனிமொழி தானே பேசுனது. இப்ப ஏன் வாயை மூடிக்கிட்டு இருக்க?
ஆமா.
வாயில எனக்கு கொலக்கட்டை வச்சிருக்கா கனிமொழி? ஏமாத்துங்க. நான் எனக்கு தெரியும், நான் திமுக இருந்தவன் தானே. யார் சட்டமன்ற உறுப்பினர், யாரெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர், யார் ராஜ்யசபா உறுப்பினர், மருமகன் முடிவு பண்றாரு. அம்பாசமுத்திரம் பக்கத்துல பிறந்த மருமகன் வந்து இன்னைக்கு பண்றாரு. யார் அவருக்கு அதிகாரம் கொடுத்தது? எக்ஸ்ட்ரா கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டி. இப்படிதான் சொல்வாங்க, செய்ய மாட்டாங்க. இப்போ அரசு ஊழியர் என்ன சொல்ல போறாங்க?
சரி.
சேகர் பாபு இஷ்டத்துக்கு இங்க மயிலாப்பூர் கோயில்ல, கபாலீஸ்வரர் கோயில்ல உள்ள பணத்தை வந்து ஸ்டாலினுடைய குளத்தூர்ல போய் கல்லூரி ஏன் கட்டுறாரு?
ம்.
நீ மயிலாப்பூர்ல கட்டுங்க, கபாலீஸ்வரர் கலைக்கல்லூரி அன்னு கட்டுங்க. இந்த வைகோ சொன்னார்ல, ஒண்ணும் தெரியாது, வட்ட செயலாளர் கூட ஸ்டாலினுக்கு தெரியாது சொன்னார்ல, ஒண்ணு ஞாபகம் இருக்கா?
ம்.
ஒரு பேண்ட் போட்டு ஒரு பேட்டி கொடுத்தாரு, நத்திங், ஜீரோ, ஒண்ணும் தெரியாதுங்க.
ஆமா.
அவர் வட்ட செயலாளர், திமுக வட்ட செயலாளர் கூட முதலமைச்சர் தெரியாதுங்க. இலங்கைன்னு ஈழம்னு சொல்ல மாட்டார், சிலான்னு சொல்வார், கொழும்புன்னு சொல்வார்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியலை பற்றி யாவும் அறியாத விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இவரை வந்து மீட் பண்ணா போதும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சமூகத்துல என்ன மாதிரியான அரசியல்கள், சமூகத்தினர் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஆளும் கட்சியிலிருந்து ஐநா சபை வரைக்கும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அரசியல்வாதியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். அரசியல் சாணக்கியன் கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து நம்ம சந்திக்க வந்திருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ஜாக்டோ ஜியோவுக்கு இவங்க ஒரு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் கொடுத்தாங்க. ஆனா ஸ்வீட் ஊட்டின ஆளுங்களை வந்து காணாம போயிட்டாங்க, எல்லாமே தலைவரை தலைமறைவாயிட்டாங்கன்னு ஒரு விஷயம் போயிட்டு இருக்குங்க சார். இது உண்மையாகவா? எதனால தலைமறைவு? ஏன்னா எல்லா ஆசிரியர்களும் போராட்டத்துல இருக்காங்க.
நம்ம நாடகம் பார்க்கிறோம். அந்த நாடக கம்பெனி தான் இன்றைக்கு ஆளுகின்ற ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற திமுக ஆட்சி.
ம்.
சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க. தேர்தலுக்கு முன் சொல்லுவாங்க, சொன்னதை செய்வோம், உறுதியாக செய்வோம், சொல்லாதையும் செய்வோம் சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க. இந்த அரசு ஊழியர் இருக்காங்களே, பழைய பென்ஷன் திட்டம் ஏதோ சாதிச்சாப்புல வந்து ஒவ்வொருத்தரும் சந்தோஷமா கிருஷ்ணா ஸ்வீட் மைசூர் பாக கொடுத்தாங்க. நல்லா திருநெல்வேலி அல்வாவை ஸ்டாலின் கொடுத்துட்டாரு. எவ்வளவு பம்மாத்து வேலை ஏமாத்து வேலை பார்த்தாரு. நீ மைசூர் பாக் ஊட்டினீங்க, அவர் எங்க ஊரா திருநெல்வேலி, நானே சொல்லக்கூடாது, அல்வாவை கொடுத்துட்டார்.
ம்.
ஏன்னா இவங்களை நம்ப முடியாது. நானே அவங்க கூட இருந்திருக்கிறேன்.
கண்டிப்பா.
ஏன்னா ராஜ்யசபா நீ தயாராகி வாப்பா, கோவில்பட்டில இருந்து ஓட்டர் நீயே எக்ஸ்ட்ராக்ட் வாங்கிட்டு வாம்பாங்க. ஆனா அறிவிப்புல வேற பேர் இருக்கும். நான் கலைஞர் காலத்துல இருந்து பாக்குறேன், ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து பாக்குறேன்.
நிச்சயமா.
அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது உங்களை பாராட்டுவாங்க, ஆளுங்கட்சியா இருக்கும்போது மமதையில் இருப்பாங்க. அவங்க குடும்பத்தார் தான் முடிவு எடுக்கணும். எதிர்கட்சியா இருக்கும்போது கிச்சன் கேபினட் எந்த முடிவு எடுக்க மாட்டாங்க. ஆளுங்கட்சி ஆச்சுன்னா இவருக்கு இந்த பதவி, அவருக்கு இந்த பதவி, இப்படியா பம்மாத்து வேலை நாடகம் தான். ஷேக்ஸ்பியர் சொன்னாரே, உலகமே நாடகம்.
ம்.
அதை உதாரணத்துக்கு திமுக ஆட்சியை சொல்லலாம். எதிர்கட்சியா இருக்கும்போது அப்படி பாராட்டுவாங்க, அதை செஞ்சிருக்க இதை செஞ்சிருக்க அண்ணன் நான் ஓடுவேன். ஐநா சபைக்கு போங்க, முள்ளி வாய்க்கால்ல நமக்கு பேர் கெட்டு போச்சு, அதை பாருங்க இதை பாருங்கன்னு சொன்னா நான் செய்வேன். திமுகவுக்காக ஐநா சபையிலேயே என்னுடைய பேச்சு வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு, பதிவு பெற்றிருக்கு பார்லிமெண்ட்ல, சட்டமன்றத்திலையும்.
ம்.
ஆனால் ஆட்சிக்கு வந்தவங்க நம்ம யாருன்னு தெரியாது அவங்களுக்கு. இவரை கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர் யாருன்னு கேட்பாங்க.
கண்டிப்பா.
அதுதான் அவங்க திமுக காரங்களுடைய காரங்கன்னு சொல்ல மாட்டேன், திமுக குடும்பத்தினுடைய இயல்பு இது. மருமகனுக்கும் திமுகவுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது?
நிச்சயம்.
எமர்ஜென்சி நேரத்தில் அவங்க அப்பா, மருமக அப்பா ஜெயிலுக்கு போனாரா? இப்போ மருமகன் தான் கோலோ சிராப்புல இருந்தா என்ன அர்த்தம்? யார் சட்டமன்ற உறுப்பினர், யாரெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர், யார் ராஜ்யசபா உறுப்பினர் மருமகன் முடிவு பண்றாரு. அம்பாசமுத்திரம் பக்கத்துல பிறந்த மருமகன் வந்து இன்னைக்கு பண்றாரு. யார் அவருக்கு அதிகாரம் கொடுத்தது? எக்ஸ்ட்ரா கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டி. இப்படிதான் சொல்வாங்க, செய்ய மாட்டாங்க. இப்போ அரசு ஊழியர் என்ன சொல்ல போறாங்க? அரசு ஊழியருக்கு ஓய்வூதியம் பழைய திட்டத்தை கொண்டு வரணும்னு சொன்னாங்க.
ஆமா.
கம்ப்ளீட்டா உத்தரவுல பார்த்தா அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தையே இல்ல, அந்த முறையே இல்ல.
இல்ல. ம்.
ஒரு ஜீவோ போட்டாங்க, உத்தரவு போட்டாங்க. தேர்தல் வருது இல்லையா, அரசு ஊழியர் வாக்குகள் வாங்கணும் இல்லையா, உடனே வெற்றி வெற்றின்னு கூப்பாடு போட்டாங்க. சட்டமன்ற நம்ம இருக்கு இல்லையா, கோட்டைக்கே போய் முதலமைச்சர் சேம்பர்ல போய் ஊட்டினாங்க அவங்களுடைய ஆதரவாளர்கள் இல்லையா. அப்ப அரசு ஊழியரை கவனிக்கணும். பழைய ஓய்வு திட்டம் நாங்க தருவோம் தேர்தல் அறிக்கை சொன்னாங்க, உறுதிமொழியா சொன்னாங்க. கூட்டங்களை, தேர்தல் கூட்டங்களை பல தடவை அது பேசிட்டாங்க. நாலரை வருஷம் நிறைவேற்றல, நிறைவேற்றாம தேர்தல் வருது, இப்ப திடீர்னு நிறை நிறைவேற்றாங்க, உத்தரவு போடுறாங்க. அந்த உத்தரவும் பழைய ஓய்வு திட்டம் அவங்க சொன்னாங்க இல்லையா, பென்ஷன் திட்டம், அந்த திட்டத்துக்கு ஏத்தாப்புல அந்த உத்தரவு இல்லை.
கண்டிப்பா.
ஏமாத்து பம்மாத்து வேலை பண்ணிட்டாங்க. மக்களை ஏமாத்த அரசு ஊழியரை ஏமாத்திட்டாங்க, மக்களை ஏமாத்துறாங்க.
ம்.
என்ன சொல்றாங்க? விதவைகள் வந்துட்டாங்க, செத்து போயிட்டாங்க, புருஷங்க தாலி இழந்துட்டாங்க. அன்னைக்கு இந்த கனிமொழி தானே பேசுறது. இப்ப ஏன் வாயை மூடிட்டு இருக்க?
ஆமா.
வாயில எனக்கு கொலக்கட்டை வச்சிருக்கா கனிமொழி? ஏமாத்துங்க. நான் எனக்கு தெரியும், நான் திமுக இருந்தவன் தானே. நீங்க ஐநா சபைக்கு போகும்போதோ பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல போகும்போது அன்பு தம்பி ராதா உடன் செல்கிறார் என்று கலைஞர் எழுதுவாரு. எதிர்கட்சி ஆனவுடனே நான் எங்க இருக்குன்னு தெரியாது. அவர் அவர் யாருங்க?
நிச்சயமா. ம்.
முரசொலி மாறனை பாராட்டி சொன்னார்.
ம்.
அவங்க இயல்பே அப்படிதாங்க. அங்க அடிமையா இருக்கணும். திமுக படிச்சவங்க, நேர்மையானவங்க, கொஞ்சம் ஒழுக்கமானவங்க, உலக சரித்திரத்தை படிச்சவங்க, பொருளாதாரத்தை படிச்சவங்க, ஒரு அறிவு சார்ந்த ஜீவிகளா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நாங்கெல்லாம் இருந்திருக்கோம். அந்த மாதிரி நான் பெருமையா சொல்லிக்கல. அறிவாளி லைப்ரரியில போய் படிச்சிருக்கோம். ஆனால் அந்த சொல்றதுக்கும் அந்த பேச்சுக்கேத்தாப்புல திமுக சூழ்நிலை இல்லை.
ம்.
அறிவு சார்ந்தவங்களுக்கு இல்லை. அவங்கள புகழ் பாடணும். கலைஞரால் ஓரளவு ஏத்துக்கிடுவார். அறிவு சார்ந்ததுக்கு காலையிலே எனக்கு போன் பண்ணுவார். எத்தனை மணிக்கு? அஞ்சரைக்கு போன் பண்ணுவார். அவர் தான் எழுப்புவார். நீ ஹிந்து பார்த்தியாப்பா, எடிட்டோர்ல பார்த்தியாப்பா என்கிட்ட கேட்பார். நான் இன்னி பேப்பரே எனக்கு ஆறு மணிக்கு தான் வரும்பேன்.
ம். ம்.
அப்படி கலைஞர் என்னை வச்சிருந்தார். இப்ப இவருக்கு ஹிந்து ராம் ஒருத்தர் பின்னாடி போறார். நீங்கெல்லாம் பின்னாடி போய் அவரு வீடியோ எடுக்கலாமா? ஹிந்து ராமுக்கு என்ன ஒரு மரியாதை இருந்தது?
கண்டிப்பா.
இந்த போஃபர்ஸ் விஷயத்தை வெளியே கொண்டு வந்தார். ராஜீவ்காந்தி விஷயத்தை தொடர்ந்து கொண்டு வந்தவர் தானே.
ஆமா. ம்.
அப்படிப்பட்ட ஒரு பத்திரிகையாளர் நீங்க வந்து ஒரு வட்ட செயலாளர் மாதிரி ஸ்டாலினுக்கு பின்னாடி போறீங்கன்னா எவ்வளவு வேடிக்கையான உலகமாயிப்போச்சு.
பத்திரிகையாளர்களுடைய மரியாதை போயிடுச்சு.
பல பத்திரிகை விலைக்கு போயிட்டாங்க.
ம்.
எழுபத்தஞ்சு சதவீத பத்திரிகை, எல்லாரையும் சொல்லல.
ம்.
அவங்க திமுகவுக்கு துதி பாடுறது ஏதோ ஒரு கூலிமா வாங்கிட்டு துதி பாடுறாங்க, துதி பாடிட்டு இருக்காங்க. இது ஜனநாயகம் இல்லையே. இங்க ஃபோர்த் சேம்பர் கம்ப்ளீட்டா அவங்க கையில இருக்கு.
நிச்சயமா. ம்.
அது போய் இணையத்துல ஃபேக் ஐடி வச்சு எழுதுறாங்க. அப்ப நான் ஏதாவது போட்டா என்னை திட்டுவாங்க. ஃபேக் ஐடி ஆயிரக்கணக்கில் சம்பளம் கொடுத்து வைக்கிறாங்க. இந்த பணம்லாம் எங்க இருந்து வந்தது? ஊழலின் ஊற்றுக்கண் என்ன இல்லையா? நீங்க தான் இப்ப ஊற்றுக்கண்ணா இருக்கீங்க.
ஸ்டாலின் அவர்கள் வந்து கொளத்தூர் தொகுதியில இந்த மேயர் பதவியில நின்னார் இல்லைங்க சார். அது வந்து இது பின் இப்போ வரைக்குமே வந்து கேஸ் போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா, அது சீரியஸா போகுது.
சைதை துரைசாமி அவர்களோடது. ஆஹ் அது வந்து இந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஜனவரி மாதத்தில் வந்து அதுக்கான தீர்ப்பு வரும்னு எதிர்பார்க்கப்படுது.
அதுல வந்து
அப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து கைதாவாரா இல்ல வந்து அரசியலில் இருப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயமாக லாலு பிரசாத் யாதவ் மாதிரி பதவி விலகி எப்படி ராபரி தேவி முதலமைச்சரானாங்களோ பீகார்ல, அது மாதிரி நிலைமை தமிழ்நாட்டு வரப்போகுது என்னுடைய கணிப்பது.
ம். ம்.
அது மட்டும் இல்ல, திருப்பரங்குன்றத்தில் நீங்கள் விளக்கேற்ற விடவில்லை. விளக்கேற்ற சென்றவர்களையும் நீங்கள் தடுத்து கைது பண்ணீர்கள். மாநில தலைவர், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கைது செய்தீர்கள். அதே திருப்பரங்குன்றம் பக்கத்தில் போகும்போது உங்க கார் டயர் வெடிச்சது. அதுதான் தெய்வத்தின் குரல், தெய்வத்தின் குரல்.
நிச்சயமா.
அந்த தெய்வத்தின் குரல் உங்களை சும்மா விடாது. எந்த திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றலாம் என்று மரபு ரீதியாக இந்துக்களுடைய சம்பிரதாய ரீதியாக ஏற்ற விடாமல் நீங்க தடுத்தீங்க இல்லையா?
ஆமா.
தடுத்தீங்க இல்லையா? உயர் உயர்நீதிமன்ற உத்தரவும் இருந்தது. நீங்க அப்பீல் போடுறேன்னு சொன்னீங்க, அப்பீல் போறேன்னு சொன்னீங்க. அப்பீல் போறது ஒரு சாக்கா நீங்க சொல்ல முடியாது. ஒரு உத்தரவு என்ன உத்தரவு இருக்கோ அந்த உத்தரவுடைய எஃபெக்ட் தான் இருக்கும். நான் அப்பீல் போறேன், உங்களை விளக்கேற்ற முடியாத அபத்தமான ஒரு சொல்ல சொல்லி கைது பண்ணீங்க.
ஆனா இப்பவும் அந்த தீர்ப்பு வந்து இப்ப ஏற்ற முடியுமா முடியாதான்னு ஜி ஆர் எஸ் சுவாமிநாதன் கேட்டிருக்காரு இல்லையா?
நிச்சயமாக ஏற்ற முடியும், ஏற்ற முடியும்.
ம்.
அது சாமிநாதன், ஜி ஆர் சாமிநாதன் உத்தரவுலேயே ஏத்தலாம்னு சொல்லிட்டாரு.
ஆமா,
சிஆர்பிஎஃப் ஒரு குறிப்பிட்ட மனுதாரர் போய் அந்த காவல்துறை பத்து பேர் ஏத்திட்டு வரலாம்னு, அதை நீங்க வந்து உங்களை கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் தான் நீங்க வரும். இந்த அரசாங்கத்து மேல அரசா நீதிமன்ற உத்தரத்தை நீங்க இது பண்ணிட்டீங்க. உங்களுக்கு லாடி பாடின நீதிபதிகள், முன்னாள் நீதிபதிகள் சந்துரு உங்களுக்கு உங்களை எதிர்த்தவன் தான். அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல மாணவ போராட்டம் நடத்தும் போது சந்துரு திமுக எதிர்த்தவர், ஓய்வு பெற்ற சந்துரு. இந்த ஹரிபரிணாமம் திடீர்னு வந்திருக்கிறார் ஆழ்வார்க்கடியார் மாதிரி. இது கூட கோர்ட்ல இருக்கும்போதெல்லாம் பெரிய ஒரு பெரிய ரிபல் இல்ல, எதுக்காக ஈழத்தமிழ் பிரச்சனைக்கோ தார்குண்டைக்கோ போராடின நீதிபதி இவர் திடீர்னு வந்து ஒரு ஆழ்வார்க்கடியான் இன்னைக்கு மேல எங்கேயும் குதிக்கிறான். இதுக்கு முன்னாடி நீ என்னையா போராட்ட களத்துக்கு வந்த சொல்லு. இப்ப நானா தொடர்ந்து ஈழத்தமிழ் பிரச்சனை பல்வேறு போராட்ட களத்துல இருந்திருக்கேன்.
கண்டிப்பா. ம்.
இந்த ஜட்ஜி ரிட்டையர் ஆனவனும் பென்ஷன் வாங்கிட்டு வெளியே வெளிச்ச ஊடக வெளிச்சம் வர்றதுக்காக அற ஹரிபரிணாமம் பேசுறாங்க. இப்ப நான் சொல்றேன், இந்த செந்தில் என்ன மாதிரி உத்தரவு போட்டார், அவர் மேல அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா?
ஆமா.
அவர் தப்பா பேசுறாங்க. இப்ப ஜி ஆர் சுவாமிநாதன் மேல தப்பு தப்பா எழுதுறாங்க, அவர் மேல புத்தகமே வெளியிடுறாங்க.
ம்.
நீங்க ஏன் அரெஸ்ட் பண்ணல? செந்தில், நீதிபதி செந்தில் திமுகவினுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய மகன், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு தான் இருக்காரு, இங்க வீட்டுக்கெல்லாம் வந்திருக்காரு வழக்கறிஞரா இருக்கும்போது.
ம்.
செந்தில் அங்குருவை என்னை பார்க்க வருவார். இப்போ அவர் உத்தரவு கொடுத்தாரு, திமுக ஆதரவாக உத்தரவு கொடுத்தாரு. உடனே அவரு திமுக நீதிபதினு சொன்னாலும் ஜெயில் எடுத்தீங்க இல்லையா? இப்ப ஜிஆர் அதே மாதிரி ஜி ஆர் சாமிநாதன் நேற்று ஒரு புஸ்தகம் போட்டிருக்காங்க. நீங்க அவருக்கு அவங்களை கைது பண்ணணுமா வேண்டாமா?
நிச்சயமா.
ஏன் அதுல ஒரு வேற மாதிரி பேசுறீங்க? திமுக ஆதரவுனா ஒண்ணு, பாஜக ஆதரவு இந்த மாதிரி வந்து அதுக்கு அதிமுக ஆதரவு ஒரு பார்வை பாக்குறீங்க.
ஆனா இப்ப
உங்ககிட்ட என்ன ஜனநாயகம் இருக்குது, என்ன ஒழுக்கம் இருக்குது?
இப்ப இரண்டு அமர்வு நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்புலையும் தீபம் ஏற்றல.
அது சரியாம அது அது கூட வருத்தம் தெரிவிக்கலையே முதலமைச்சரே. நான் கேட்கிறேங்க, வைகோ நடந்தாருங்க, அவர் பல நடைபயணங்கள், ஒரு நடைபயணத்தில் நானே கலந்துருக்கேன்.
ம். ம்.
எதுக்காக நடைபயணாரு பண்ணாரு?
மது ஒழிப்பு.
போதை பொருள் மது இருக்குன்னு.
மது ஒழிப்பு.
அதை வந்து நீ தானே கூட்டணி அரசாங்கத்தானே இருக்கிற, கூட்டணியில் தானே இருக்க.
ம்.
நீங்க முதலமைச்சர் சொல்லியே அவர் ஏற்கனவே உறுதிமொழி கொடுத்தது கிராம சபையில மது விலக்கு கொண்டு வர போதைப் பொருளை தடுப்பும்னு. போதைப் பொருள் கடத்துறவங்களாம் திமுக காரன் தான், இவங்க கூட போட்டோ எடுத்துக்கிட்டு வந்தா ஜெயிலுக்கு போனவன்.
ஆமா.
நீ வைகோ வந்து நீங்க ஸ்டாலின்ட்டே சொல்லாமல உடனே திடீர்னு பேர் மாத்தாங்கன்னா சமநீதியா சமத்துவமா? சமத்துவம் எல்லா மதங்களும் ஒண்ணு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. சரி, எல்லா மதங்களும் ஒண்ணு தானே. நீங்க ரம்சானுக்கு உங்க ஸ்டாலின் வாழ்த்து சொல்றாரு நீங்க சொல்றீங்க, கிறிஸ்துமஸ்க்கு நீங்க சொல்றீங்க உங்க ஸ்டாலின் சொல்றாரு. ஏன் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல சொல்லுங்க? நீங்க கொடிகளுக்கு ஒரு சிவப்பு கொடியில வந்து கோவிலு, பள்ளிவாசலு, மசூதி எல்லாம் வரைஞ்சிருக்கீங்க இல்லையா? அந்த மாதிரி எல்லா மதங்களும் சமமாக நடங்க. நீங்க தான் சமமாக நடிக்கிற, மும்மதங்களையும் சமமாக நடிக்கிறாங்க வைகோ சொன்னாரு. உங்க ஸ்டாலின் சொல்லுங்க, நீங்க அதை பின்பற்றுங்க.
ஆனா அறநிலையத்துறை அமைச்சரே வந்து கோவில்ல வந்து ரொம்ப அசிங்கமா அநாகரிகமா தான் நடந்துக்கிறாரு.
அது கேரளாவில் ஒரு ஜட்மெண்ட், கேரளா போன ஜட்மெண்ட் சொல்லிட்டாங்க யாரும் சுப்ரீம் கோர்ட்ல, அறநிலை சொத்துக்கள், இந்து அறநிலை சொத்துக்கள் இந்துக்களுக்கு தான் செலவு செய்ய வேண்டும், இந்துக்கள் நலனுக்கு தான் செய்ய வேண்டும், கோவில் நலனுக்கு தான் செய்ய வேண்டும் சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. சமீபத்துல வந்திருக்கு.
ம். ஆமா.
கேரளாவில் போன ஒரு வழக்குல இந்த உத்தரவு சமீபத்துல பத்து ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ இனிமே அந்த ஜட்மெண்ட் பிரகாரம் நடக்கலைன்னா நம்ம கேஸ் போடலாம்.
நிச்சயமா.
சேகர் பாபு இஷ்டத்துக்கு இங்க மயிலாப்பூர் கோயில்ல கபாலீஸ்வரர் கோயில்ல உள்ள பணத்தை வந்து ஸ்டாலினுடைய குளத்தூர்ல போய் கல்லூரி ஏன் கட்டுறாரு?
ம்.
நீ மயிலாப்பூர்ல கட்டுங்க, கபாலீஸ்வரர் கலைக்கல்லூரி அன்னு கட்டுங்க, தப்பு இல்ல. அது வேறு விதத்துக்கும் வேறு வகைக்கு நீங்க செலவு பண்ணக்கூடாதுல்ல. முதலமைச்சர் தொழில் ஏன் கட்டுறீங்க ஓட்டு வாங்குறதுக்கா? இவங்களுக்கு என்ன வரட்டு தைரியம்னாமா, இவங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் தீ இந்த பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னாங்க. யார்? கனிமொழி சொன்னது.
ஆமா.
இப்ப இவங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டியதானே?
இல்ல.
வெறும் மூவாயிரத்தி ஐநூறு. அந்த மூவாயிரத்தி ஐநூறு ஏன் எவ்வளவு நெருக்கி பிடிச்சு கூட பற்றாக்குறை, நிதி சுமை ரொம்ப இருக்கு. மூவாயிரத்தி ஐநூறு கொடுத்தா அவ்வளவுதான் செய்ய முடியும் உங்களால, ஐயாயிரம் கொடுக்க முடியாது. இவங்க தான் ஐயாயிரம் கொடுக்க சொன்னாங்க.
ம்.
இந்த மூவாயிரத்தி ஐநூறு ஏன் கொடுத்தாங்க?
ஆமா.
தேர்தல் வருது, ஓட்டு வாங்கிடணும் அங்கிறதுக்காக, ஓட்டுக்காக தான் இவங்க இந்த பணம் கொடுத்துருக்காங்க.
ம். ஆனா தூய்மை பணியாளர்களுக்குமே பத்தாயிரம், அது இல்லாம பிரியாணி, ஆஹ் துணி, ஆஹ் ட்ரெஸ், என்னது பாத்திரம், இதெல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்களே சார்.
ஆமா, கடன் வாங்குறாங்க. இப்போ வந்து ஆதி திராவிடா நலனுக்காக கொடுக்கப்பட்ட பணம் மத்திய அரசு மூலியமா வந்த பணத்தை வேறு இதுக்கு செலவு பண்றாங்க.
ம். ம்.
ஒவ்வொரு துறைக்கு அவங்க அனுப்புறாங்க இல்லையா, தொகுப்பு நிதி.
ஆமா.
அந்த கல்வித்துறை கொடுத்த நிதியை வேற ஒரு துறைக்கு அவங்களுடைய ஓட்டு வாங்குறதுக்காக வைக்கிறாங்க.
ஆனா நிதியே கொடுக்காததுனாலதான் தமிழக அரசு நிதி சுமையில இருக்கு, கடன்ல கடன் சுமையில இருக்கு.
கடன்ல இந்தியாவில நம்பர் ஒன்னு மாநிலம் கடன்ல.
ஆனா இன்னைக்கு அந்த அளவுக்கு இருக்கு. நீங்க ஏற்கனவே வந்து கருணாநிதி அவர்களோட இருந்திருக்கீங்க, திமுக அரசோட நீங்க பயணம் பண்ணிருக்கீங்க இல்லையா? இப்போ அடுத்தடுத்து இவங்க ஆட்சிக்கு வரதாக வந்து இவங்க சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த திட்டங்கள் எல்லாமே இந்த இரண்டு மாதத்துக்குள்ளாகவே வந்து நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, பென்ஷன் உத்தரவே பாருங்க, அது என்ன ஜீவோ படிச்சு பார்த்தா அபத்தமா தெரியும்.
ம்.
இவங்க சொன்ன உறுதிமொழிக்கும் இவங்க சொன்ன ஏமாத்து வேலைக்கு மாறா இருக்கு. அதுலயே ஒண்ணு உங்களுக்கு உதாரணம் தெரியாதா?
கண்டிப்பா.
எப்படி நிறைவேற்ற முடியும்?
ம்.
எப்படி நிறைவேற்ற முடியும்? இப்போ நீங்க வந்தாச்சுன்னா இப்ப ஜனவரி முடிஞ்சது, பிப்ரவரி, இந்த ஜனவரி பிறந்துருச்சு, பத்து பன்னெண்டு தேதி ஆச்சு. பிப்ரவரி பிறகு எலெக்ஷன் எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் வந்து என்ன இவங்க செய்ய முடியும்?
ம்.
தேர்தல் கமிஷன் நோட்டிபிகேஷன் போட்டுரும், எந்த திட்டமும் கொண்டு வர முடியாதே. இது சும்மா ஏமாத்து. ஒரு இந்த இது போடுவாங்களே ஸ்வீட், பேர் என்ன, ஸ்வீட் கோட்டிங், அது மாதிரி.
ம். இப்போ கடந்த மாதம் அமித்ஷா அவர்கள் வந்திருந்தாரு, நீங்களும் வந்து சந்திச்சிருந்தீங்க. அடுத்தது திமுக வருவதற்கு வாய்ப்பே இல்லை, முதலமைச்சர் பதவியில் உதயநிதி உட்கார முடியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கான்பிடென்ட்டா சொல்லிட்டு போயிருக்காரு. அடுத்தடுத்து இருக்கக்கூடிய திமுக அமைச்சர்கள் மேல நிறைய இடி ரெய்டு கடிதங்கள் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கான வழக்குகள் எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு நீதிமன்றத்தில இருந்தே வந்திருக்கு. இதெல்லாம் அடுத்தடுத்து நடக்குமா இல்ல மிரட்டலுக்கான ஒரு வேலைதானா?
இன்னும் பாஜ பாஜகவுக்கு இருபத்தொன்பது வரைக்கும் ஆட்சி இருக்கு. கிட்டத்தட்ட பத்து பனிரெண்டு அமைச்சர்களுக்கு மேல கடுமையான நடவடிக்கை இருக்கும். டெல்லியில் நான் கேட்ட தகவல்கள், நான் ஒரு சில விவரங்கள்லாம் டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறேன்.
ம்.
கவர்னர் மூலியமாகவும் போயிருக்கு, அது மூலியம் கடுமையான நடவடிக்கைகள் இருக்கும். ஏன்னா ஒரு சில லீகல் ஸ்டெப்ஸ் எடுக்கும்போது அது மாதிரி தான் எடுக்கணும். இவங்க வாட்டில் அவசரப்பட்டு பழி வாங்குறாப்ப எடுக்க முடியாது. அந்த நீதிமன்றங்கள் அரசு உத்தரவுகள்லாம் இருக்குல்ல, எக்ஸிகியூஷன் ஆர்டர்லாம் கொஞ்சம் அந்த முறைப்படித்தான் எடுக்க முடியும். அதனாலதான் அந்த தாமதம்.
ம்.
அதனால இவங்க வாட்டில் நாளைக்கு அவரை கைது பண்ணி இப்ப நீங்க பேட்டி எடுத்தீங்களா, உடனே கைது கைது பண்றாங்களா, அது மாதிரி மத்திய சர்க்கார் செய்யணும். அவங்களுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு.
ஆனா இன்னைக்கு மக்கள் இந்த அளவுக்கு சிரமத்துல இருக்காங்க. கடன், போதைப் பொருள், நீங்க திருத்தணி விவகாரத்துல நீங்க பாத்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாம கஞ்சா புழக்கத்துல ஒரு பர்சன்டேஜ் கூட கஞ்சா இல்லைன்னு சொன்ன மா சுப்பிரமணியத்துக்கு பக்கத்திலேயே போதைப் பொருட்கள் ஆஹ் ஒரு ஒரு பொண்ணு, ஒரு பெண்மணி நிக்கிறாங்க.
கஞ்சா விற்கிறான் கேவலம். பொன்மணி வச்சு வட்ட செயலாளர் போட்டோ போட்டு வருது.
ஆஹ் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்து கைது பண்ணி அது இல்லாம ஜாமீன்ல விட்டுருக்காங்க.
ஆமா, வேற எப்படி ஜீரோ கஞ்சா சொன்னா எப்படி? மா சுப்பிரமணியம் மா சுப்பிரமணியம் ஏதாவது ஒரு அறிவு வேண்டாமா? ஒரு அமைச்சரா இருக்கிற மாடல இஷ்டத்துக்கு எது வேணா பேசலாம்.
கண்டிப்பா.
இவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, எந்த அமைச்சருக்கு ஒண்ணு ஏதோ அமைச்சராயிட்டாங்கம்மா அவ்வளவுதான், வேற ஒண்ணும் தெரியாது.
ம். ம்.
நீங்க இவங்களுக்கு இவங்ககிட்ட அந்த அமைச்சர்கிட்ட காவேரி பிரச்சனையை இப்ப நானும் வர்றேம்மா. அந்த அமைச்சர்கள் தேர்தல் எல்லாமே என்னோட நண்பர்கள் தான், என் மேல நல்லா கேஎஸ்ஆர்னு கூப்பிட்டவங்க நீங்க அமைச்சர்கள்.
ம்.
அந்த அமைச்சர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டாபிக் கொடுங்க, எனக்கு ஒரு டாபிக் கொடுங்க, நான் எதையும் பார்க்காம மேடையில பேசுற காவேரி பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை, அதே மாதிரி சேலம் இரும்பாலை பிரச்சனையை நான் பேசுறேன்.
ம்.
அந்த துறை அமைச்சரே பேச சொல்லுங்க, ஒருத்தருக்கும் ஒண்ணும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது.
ம். கண்டிப்பா.
இந்த வைகோ சொன்னார்ல, ஒண்ணும் தெரியாது. வட்ட செயலாளர் கூட ஸ்டாலினுக்கு தெரியாதுன்னு சொன்னார்ல, ஒண்ணு ஞாபகம் இருக்கா?
ம்.
ஒரு பேண்ட் போட்டு ஒரு பேட்டி கொடுத்தாரு, நத்திங், ஜீரோ, ஒண்ணும் தெரியாதுங்க.
ஆமா.
அவர் வட்ட செயலாளர், திமுக வட்ட செயலாளர் கூட முதலமைச்சர் தெரியாதுங்க. இலங்கைன்னு ஈழம்னு சொல்ல மாட்டாரு, சிலான்னு சொல்வார், கொழும்புன்னு சொல்வார்.
ம்.
அதுதாம்மா யதார்த்தத்துல. இப்போ வைகோ வேணா அந்த கூட்டணியில் இருக்கான், அதுதான் நல்ல. நான் அவங்க கூட பயணிச்சிருக்கேன். இதே ஸ்டாலினோட வெளிநாடுகளுக்கு நான் போயிருக்கிறேன். லண்டன் பார்லிமெண்ட்ல அவர் பேச வச்சிருக்கேன். ஒன்றும் தெரியாது, எழுதி கொடுத்தா பேசுவார். அது கூட ஆங்கிலத்தில் எழுதி கொடுத்தா மேல தமிழ்ல வார்த்தைகள் போட்டா பேச பேசக்கூடும்.
ம். ஓ.
எழுதி கொடுக்கறத பேசுவார். என்ன பேசணும்னு அவருக்கு தெரியாது, பேப்பர் படிக்கிறாரான்னு தெரியாது. அப்புறம் யாரு உதயநிதி அவர் பையன், அவருக்கு என்ன எந்த அளவு அரசியல் இது இருக்குன்னு புரிதல் இருக்குன்னு தெரியாது. திடீர்னு வந்தாரு, கலைஞர் பேரன் ஸ்டாலினுடைய மகன்ங்கிறனால இளைஞரணி செயலாக்குனாங்க, சட்டமன்றத்துக்கு போனாரு, அமைச்சர், துணை முதலமைச்சர்.
விளையாட்டு
அப்படித்தான் அவங்களுடைய ஸ்டாலினையாவது இருபது வருஷம் கழிச்சா ஒரு அமைச்சர் சேர்த்தார் ஸ்டாலின். அந்த ஒரு சின்ன புத்தி கூட இவருக்கு இல்லை. அங்க என்ன மருமகன் மகன் அவங்க வீட்டுக்காரம்மா அவங்க தான் முடிவு எடுக்கிறாங்க. இவர் இருக்காரு.
விளையாட்டு துறையிலே பல ஊழல்கள் நடந்திருப்பதாக சொல்லப்படுதுங்க சார், உண்மையா?
ஆமா, ஊழல் டெய்லி ஊழல் நடக்கு.
ம். இல்ல உதயநிதியோட துறையில, ஏன்னா விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தாரு.
ஆமா, யாருங்க பத்து இந்த counting machine, note counting machine வச்சு என்னங்கல்ல அந்த போதை இந்த இந்த எங்க அந்த யாரு ரெண்டு சினிமா எடுக்கிறாங்க என்ன ஆஸ்கார் பாஸ்கர் அந்த வீரன் வந்து அப்ப ரெண்டு நாள் அந்த பணத்தை என்னாங்கல்ல, ஞாபகம் இருக்கா?
ம். ம். ஆமா.
அதெல்லாம் இருக்கு டெல்லியில, சும்மா மறந்து போகல.
ம். அப்படின்னா இதுக்கான நடவடிக்கைகள் கண்டிப்பா இருக்கும்.
நடவடிக்கை வரும்.
எலெக்ஷனுக்கு முன்னாடியே வருமா?
எனக்கு உள்துறை அமைச்சர் துறையில எனக்கு தொடர்பு உண்டு, அது கவனிச்சுட்டு தான் இருக்காங்க, கவனிக்காமலே இல்லை.
ம்.
இங்க ஒரு தப்பா சொல்றாங்க, மருமகனுக்கும் அமித்ஷா மகனுக்கும் ரொம்ப ரிலேஷன், அதனால அவர் மகன் மருமகன் டெல்லிக்கு போறாரு பாத்துக்கிறாரு அங்கிறதா உண்மை இல்லை.
ம்.
இங்க பேசுறாங்க இல்லையா, அமித்ஷா மகனுக்கும் மருமகனுக்கும் தொடர்பு, அடிக்கடி டெல்லி போய் அவங்கள பாஜக கவனிச்சுக்கிறார், எந்த ஆக்ஷன் வராது அங்க பேசுற, அது உண்மை அல்ல.